வணக்கம் நண்பா. சன் டிவில ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் மெகா தொடர் முதல் சீசன் முடிந்து இரண்டாவது சீசன் போய்க்கொண்டிருக்கிறது. டிஆர்பியில் கீழே போய்விட்ட இந்த தொடரை மேலே கொண்டுவர இயக்குனர் பெரிய ட்விஸ்ட் இதுல கொண்டு வந்துள்ளார். இந்த டைரக்டர் என்னதான் யோசிக்கிறார் என ரசிகர்கள் மண்டையை பித்துக்கொள்ளும்படி ஒரு ட்விஸ்ட் கொண்டு வந்துள்ளார். அது என்ன ட்விஸ்ட் என்பதை பற்றி இந்த வீடியோல பார்ப்போம். இதன் முதல் சீசனில் ஆதிகுணசேகரனாக நடித்த மாரிமுத்துவின் சிறந்த நடிப்பால் டிஆர்பியில் முதலிடத்தில் அப்போது இருந்த இத்தொடர் அவர் நிஜத்தில் மாரடைப்பால் இறந்த பின்பு டிஆர்பியில் கீழிறங்கியது. அதன் பின் அந்த கேரக்டரில் நடிகர் வேலராமமூர்த்தி நடித்தார். முதல் சீசன் வேகமாக 800 எபிசோடுக்குள் முடிக்கப்பட்டது. அதன்பின் ஜனவரி மாதம் முதல் எதிர்நீச்சல் தொடர்கிறது என்ற பெயரில் சீசன் 2 தொடங்கப்பட்டது. சீசன் 1இல் ஜனனி கேரக்டரில் நடித்த நடிகை மதுமிதாவிற்கு பதில் நடிகை பார்வதி வெங்கட்ராமன் சீசன் 2 இல் நடித்து வருகிறார். சீசன் 2 இல் ஆதிகுணசேகரனாக நடிகர் வேலராமமூர்த்தியே தொடர்ந்து நடிக்கிறார். வேற எந்த கேரக்டருக்கான நடிகர்களும் மாறவில்லை. ஆனால் அக்கா தங்கை என அறிவுக்கரசி, அன்புக்கரசி என்ற புதிய கேரக்டர்கள் உள்ளே வந்து ஆதி குணசேகரன் மற்றும் அவருடைய தம்பிகளின் மனைவிகளை உண்டு இல்லை என செய்கின்றனர். குணசேகரன் ஈஸ்வரியின் மகனான தர்ஷனுக்கு தனது தங்கையான அன்புக்கரசியை திருமணம் செய்து வைக்க அக்கா அறிவுக்கரசி திட்டமிட்டு குணசேகரன் வீட்டிலேயே முகாம் இருக்கிறாள். தர்ஷன் காதலிக்கும் பார்கவி என்ற பெண்ணையே அவனுக்கு திருமணம் செய்து வைக்க ஈஸ்வரி, ரேணுகா, நந்தினி, ஜனனி, ஜீவானந்தம் ஆகியோர் முடிவு செய்து காய் நகர்த்துகின்றனர். இவ்வாறு போய்க்கொண்டிருக்கும் சீரியலில் மிகப்பெரிய ட்விஸ்ட் கொண்டு வருகிறார் இயக்குனர். இந்த தொடரின் முக்கிய கேரக்டரான ஈஸ்வரியை தூக்க முடிவு கட்டி ஈஸ்வரியை கோமா நிலையில் மருத்துவமனையில் படுக்க வைத்துவிட்டார் இயக்குனர். ஈஸ்வரியாக நடித்த நடிகை கனிகாவிற்கும் இயக்குனருக்கும் ஏதாவது பிரச்சனையா என உறுதியாய் நமக்கு தெரியவில்லை. திடீரென கனிகா நடித்துள்ள கேரக்டரை இல்லாமல் செய்வது ரசிகர்களுக்கு ஒருவித எரிச்சலை தந்துள்ளது என்றாலும் அதை சரிசெய்யும் விதத்தில் கோலங்கள் தொடரில் ஆதி என்ற கேரக்டரில் நடித்து கலக்கிய நடிகர் அஜய் எதிர்நீச்சல் சீசன் 2 will வரப்போகிறார் என்பது ஆறுதலான விஷயமாய் உள்ளது. பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை தட்டி கேட்பதுதான் இந்த சீரியலின் கதைக்கரு என நாம் நினைத்தால் அதுதான் தவறு. இந்த சீரியலில் பெண்களுக்கு மன அழுத்தம் கொடுத்து சோகமாகவேதான் வைத்துள்ளனர். யாரும் வெகுண்டு எழுந்தது போல் தெரியவில்லை. சீசன் 1 முதல் முக்கிய கேரக்டராக இருந்து வந்த ஈஸ்வரியை வரவிருக்கும் புதிய கேரக்டரான அஜய்க்காக படுத்த படுக்கையாக்குகின்றனர். கடைசி வரை ஆண்களுக்கு அடிமைப்பட்டே கோமாவுக்கு போய் காணாமல் போகிறார் ஈஸ்வரி. அடுத்து என்ன நடக்கும்? இயக்குனர் திருச்செல்வம் மட்டுமே அறிவார். நன்றி.